ஆயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் போகக்கூடிய பல்காம் அந்த பள்ளத்தாக்கில் ஏன் காவல்துறை இல்லை, இராணுவம் இல்லை, புலனாய்வு ஏன் இல்லை? காஷ்மீரில் ஏழு மக்களை, ஏழு பேரை, ஏழு சிவிலி சிவிலியன்களை ஒரு இராணுவ வீரன் கண்காணிச்சிட்டு இருக்கான். உலகத்தில் எந்த நாட்டையும் இப்படி ஒரு அடக்குமுறையே இல்லை. இங்கே எப்படி ஆயிரத்தி நூறு கிலோமீட்டரு அவன் ஊடுருவ முடிஞ்சது? நாலு பேர் என்ன நாலு பேர் எப்படி ஊடுருவ முடிஞ்சது கேள்வி உலகத்திற்கு எல்லாருமே கேட்கறாங்க. உண்மைதான் உண்மை. இவர்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் bjp யுடைய கட்டுப்பாடு இருப்பவர்கள். ஏன்னா தினத்தந்தி முதலாளி பல ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கான். தினமலர் அது தினம் மலம் ஆர்எஸ் செய்திகள் அப்படியே வாந்தி எடுக்கக்கூடியது. தினமணி கோயங்கா பத்திரிக்கை, இங்கே நியூஸ் செவன் மணல் மாஃபியா வைகுண்டராஜன். bjp வந்து ஒரு வார்த்தை பேசுனா ஆயிரம் கோடி ரூபாய் ஃபைன் போட்டுருவான், வலிச்சு வலிச்சுட்டு போயிடுவான். நாசகாரிய சக்தி சேரவன் போஸ் கொடுக்குற போட்டா உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? படம் புகைப்படம் எப்படி கிடைச்சிது உங்களுக்கு?
அந்த அந்த பொய் அந்த பொய்ப்படங்கள் மேல உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குன்றது உங்களுக்கு.
எல்லாமே சந்தேகம். பாபர் மசூதி பாபர் மசூதி வச்சு எத்தனை வருஷம் அரசியல் பண்ணீங்க? கால் நூற்றாண்டு கால அரசியல் பண்ணீங்க. அப்போ ஒட்டுமொத்தமான முஸ்லீம்கள் மீது வன்மத்தை விதைப்பதற்காக மட்டுமே இந்த தாக்குதல் பயன்படுத்தப்படுகிறது பீகார் தேர்தலுக்காக. bjp ஆர்எஸ்எஸ் எது செய்தாலும் தப்பாக தான் இருக்கும். இந்த நாட்டில் எந்த வன்முறையும் இல்லாத அரை கோமணத்தோடு அலைந்து திரிந்த காந்தியை கூட இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியும் இல்லை. மோகன் பகாவத்தை பொறுத்த வரைக்கும் நாஜியுடைய சின்ன ஸ்வஸ்திக், இங்கே ஆர்எஸ்எஸ் சின்னமும் ஸ்வஸ்திக். இரண்டு நாஜிகள், ஒரு நாஜிகள் முறியடிக்கப்பட்டான் ஹிட்லர். அந்த நாஜியுடைய வாரிசுகள் இந்த நாஜிசத்தை நவீனப்படுத்தி ஆர்எஸ்எஸ் ஆக bjp யாக இந்த மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
அதாவது காஷ்மீருடைய அந்த தாக்குதல் இருபத்தெட்டு பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசியல் நகர்வுகளில் பாகிஸ்தானோடு இருக்கக்கூடிய ஒப்பந்தங்களை ரத்து செய்கிறாங்க, சிந்து நதியுடைய ஒப்பந்தத்தை ரத்து செய்கிறாங்க. பிரதமர் அவர்களும் பீகாரில் ஒரு கூட்டத்திலே பேசுகிறாரு, எந்த நேரத்திலும் நாங்கள் பதிலடி கொடுப்போம், ஒரு போருக்கான சூழல் இருக்குது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படின்றாங்கல்ல. நீங்கள் இந்த இந்த தாக்குதலை குறித்தும் அதுக்கு பிறகு வரக்கூடிய ஊடக செய்திகள், அதுக்கு அடுத்து வரக்கூடிய எதிர்வினைகள், இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இது ஒரு விஷயம் எப்படின்னா, இப்போ ஒரு எம்எல்ஏ கைது செய்யப்பட்டிருக்கார், அஸ்ஸாம் எம்எல்ஏ.
ம்
அவர் அவர் என்ன சொன்னார்னா, இந்த பள்ளத்தாக்கில் ஏன் இராணுவம் இல்லை, குவிக்கப்படவில்லை? ஆயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் போகக்கூடிய பல்காம் அந்த பள்ளத்தாக்கில் ஏன் காவல்துறை இல்லை, இராணுவம் இல்லை, புலனாய்வு ஏன் இல்லை? பாகிஸ்தானுக்கும் அந்த ப பகல்காம் ஏரிக்கும் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர்.
ம்.
ஆயிரத்தி நூறு கிலோமீட்டரை இந்த நான்கு பேர் எப்படி ஊடுருவ முடிஞ்சதுன்னா, அப்போ ஏழு அப்பாவி மக்களுக்கு ஒரு இராணுவம் இருக்காங்க காஷ்மீரில். ஏழு மக்களை, ஏழு பேரை, ஏழு சிவிலி சிவிலியன்களை ஒரு இராணுவ வீரன் கண்காணிச்சிட்டு இருக்கான். உலகத்தில் எந்த நாட்டையும் இப்படி ஒரு அடக்குமுறையே இல்லை. இங்கே எப்படி ஆயிரத்தி நூறு கிலோமீட்டரு அவன் ஊடுருவ முடிஞ்சது? நாலு பேர் என்ன நாலு பேர் எப்படி ஊடுருவ முடிஞ்சது? கேள்வி உலகத்திற்கு எல்லாருமே கேட்குறான். இந்த நாலு பேருடைய போட்டா எப்படி உங்களுக்கு உடனே கிடச்சிது?
ம்.
ஆ நாலு பேரை உங்களால் தொடர்ந்து கண்காணிக்க முடியல.
ம்.
நாலு பேர் ஒரு மணி நேரம் அவன் அங்கே வேட்டையாடுறான். ஒரு மணி நேரம் உங்களால் எந்த வான்வழி தாக்குதல் பண்ண முடியல. ஆ நாலு மணி சாரி ஒரு மணி நேரத்தில் அந்த நாலு பேரையும் உங்களால் கையகப்படுத்த முடியல. இன்றைக்கு வரைக்கும் பிடிக்க முடியல.
ம்.
அப்போது இதெல்லாம் புல்வாமா தாக்குதலை போல முந்நூற்றி ஐம்பது கிலோ ஆர்டிஎக்ஸ் வெடி மருந்து எப்படியா கடத்திட்டு போனாவன்? இருபத்தி நாலு மணி நேரமும் இராணுவ கட்டுப்பாட்டில், இராணுவ உளவு சேட்டலைட் மூலம் கண்காணிக்கக்கூடிய அந்த காஷ்மீரை புல்வாமா தாக்குதலில் அந்த ஆளுநர் சொன்னார், சத்யபால் மாலிக், அவர் அத்தனை பேரை விமானத்தில் கொண்டு போக சொன்னேன், முடியாதுன்னு எதில் கொண்டு போனீங்க?
சத்யபால் மாலிக். ம். ம்.
பை ரோடு வழியாக கொண்டு போனீங்க.
இப்போ நீங்க சொல்றதை பார்த்தா இப்போ ஏற்கனவே க சத்யபால் மாலிக் சொன்னாரு, நான் வந்து அப்பவே இதெல்லாம் பிரதமர்கிட்ட சொன்னேன், அவர் இதை பத்தி விசாரணை கூட எடுக்கல அப்படின்னு சொன்னாங்க. நீங்க அந்த மாதிரி தான் இது நடந்திருக்கும்னு சொல்ல வரீங்களா? அப்ப இது வந்து ஒரு தற்செயலாகவோ ஒரு இராணுவத்தினர்கள் வந்து ஏதோ ஒரு ஒரு கண்ணசந்த நேரத்துல நடந்த மாதிரி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லைங்க, இப்போது அந்த எம்எல்ஏ, அஸ்ஸாம் எம்எல்ஏ அவரு அவர் அவருடைய கேள்வி நியாயமான கேள்வி.
ம்.
ஆயிரம் பேர் சுற்றுலா பயணிகள் வருகிற இடத்துக்கு, அதுவும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள், வெளி மாநிலத்தை சேர்ந்தவன் வருகிற இடத்துல ஏன் இராணுவ பாதுகாப்பு இல்லை? சிஆர்பி பாதுகாப்பு ஏன் இல்லை? காவல்துறை ஏன் அங்கே இல்லை?
ம்.
ஒரு மணி நேரம் அவனால் ஒரு அடர்ந்த பகுதிக்குள்ள, அது காஷ்மீருடைய மத்திய பகுதியில் பாகிஸ்தான் பார்டர்லேருந்து ஆயிரத்தி எண்பது கிலோமீட்டர் இந்த பகல்காம் பள்ளத்தாக்கு ஊடுருவ முடிஞ்சதுன்னா, நாலு பேர் துப்பாக்கியோடு வர முடிஞ்சதுன்னா, அப்போது உங்களால் எந்த விதமான உளவு வேலைகளும் பார்ப்பதற்கு நீங்கள் தகுதி இல்லை.
ம்.
ஒன்று. ரெண்டாவது, இந்த நாலு பேருடைய புகைப்படம் நீங்கள் உடனே உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? ஆ உடனே எப்படி வாய்ப்பு எப்படி கிடைச்சிது?
ம்.
வரைஞ்சி வரைஞ்சிங்க இல்லை கண்டுபிடிச்சிங்க? நாலு பேர் ஆயுததாரிகள் ஒரு நாட்டுக்குள்ளே அந்நிய சக்தியை பூந்து ஊடுருவி நாசகாரிய சக்தி சேரவன் போஸ் கொடுக்குற போட்டா உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? படம் புகைப்படம் எப்படி கிடைச்சிது உங்களுக்கு?
அந்த அந்த பொய் அந்த புகைப்படங்கள் மேல உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குன்றது உங்களுக்கு என்னென்ன விஷயத்த சொல்றீங்க?
எல்லாமே சந்தேகம். இராணுவம் அங்கே இல்லை.
ம்.
ஒரு மணி நேரம் அவன் ந நரக வேட்டையாடுறான்.
ம்.
அதில் காவல்துறையோ இப்போ மத்திய பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸோ அல்லது இராணுவமோ அங்கே இல்லை. என்ன என்ன காரணம்? ஆ
ம். என்ன காரணமாக இருக்குங்கய்யா?
ஆ அது மக்களுடைய சிந்தனைக்கு விட்டுறேன்.
என்ன காரணமாக இருக்கும்?
ரெண்டாவது, இது அந்த நான்கு பேரும் அங்கேருந்து தப்பிச்சு போகிறான். தப்பி போகிறவன் இன்னைக்கு வரைக்கும் ஏன் பிடிக்க முடியல? அப்படி வழியில் பூரா ரூட் கிளியர் பண்ணி கொடுத்தீங்களா? அந்த நாலு பேர் எப்படி தப்பிச்சு போயிருப்பான்?
ம்.
நாலு பேருடைய புகைப்படத்தை நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அந்த புகைப்படம் உங்களுக்கு ஏது? இப்படி பல சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா இதனுடைய மக்களுடைய வரிப்பணம்.
ம். ம்.
bjp யை ஆர்எஸ்எஸ்ஐ பொறுத்தவரை நீங்கள் இந்து முஸ்லீம் தான் அவங்களுடைய வாக்கு வங்கியே. பாபர் மசூதி இடிப்பு, பாபர் மசூதி பாபர் மசூதி வச்சு எத்தனை வருஷம் அரசியல் பண்ணீங்க? கால் நூற்றாண்டு கால அரசியல் பண்ணீங்க.
ம்.
அதே போல் மலிவான வாக்கு வங்கிக்காக எதையும் செய்யக்கூடிய இயக்கம் ஆர்எஸ்எஸ் bjp இயக்கம்.
ம்.
அதனால் அதன் அடிப்படையில் பார்க்குற போது புல்வாமா தாக்குதலை போலத்தான் பகல்காம் பள்ளத்தாக்கு தாக்குதலும் மக்களுக்கு பல சந்தேகங்களை ஏற்படுத்துது.
ஆ இப்ப இன்னொரு விஷயங்கய்யா, என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் வந்து ஒரு தரப்பு எப்படி கேட்கிற ஊடகங்கள் எப்படி வருதுன்னா, இவங்க போனாங்க, அவங்க வந்து உங்க பேர் கேட்டாங்க, முஸ்லீமா பார்த்து விட்டாங்க, சில பேர் ஜிப்பெல்லாம் பார்த்துருக்குறாங்க, ஜிப்பவுத்துலாம் பார்த்துருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொரு தரப்பு அந்த பாதிக்கப்பட்டவங்களே ஒருத்தர் சொல்லும்போது தூரத்தில் இருந்து தான் சுட்டாங்க அப்படின்றாங்க. இப்போ தூரத்தையும் சுட்டாங்க அப்படின்னா பேர் கேட்டது இதெல்லாம் பொய்யாகுது. இதுல எது உண்மை? உண்மையாகவே அவங்க இஸ்லாமியராக பார்த்து தான் குறி வச்சு சுட்டாங்களா? மோடி கிட்ட போய் சொல்லு, amitshah கிட்ட போய் சொல்லுன்னு சொன்னாங்களே, இதெல்லாம் உண்மையா?
அதாவது இதில் முஸ்லீம்கள் நிறைய இறந்து போயிருக்காங்க. இந்த குதிரைக்காரர் துப்பாக்கியை பறித்து சண்டை போட்டிருக்காரு.
ம்.
அப்புறம் தாறுமாறாக சுட்டதில் ஒரு முஸ்லீமும் இறந்துருக்காரு.
ம்.
ஒரு முஸ்லீம் ஒரு காயம்பட்டவனை தோளில் தூக்கிட்டு வர படத்தையெல்லாம் நான் பார்த்தேன். அப்போ ஒட்டுமொத்தமான முஸ்லீம்கள் மீது வன்மத்தை விதைப்பதற்காக மட்டுமே இந்த தாக்குதல் பயன்படுத்தப்படுகிறது பீகார் தேர்தலுக்காக.
ம். ம்.
இப்படித்தான் பல நடுநிலையாளர்களுடைய சந்தேகம். இதெல்லாம் bjp ஆர்எஸ்எஸ் எது செய்தாலும் தப்பாக தான் இருக்கும். இந்த நாட்டில் எந்த வன்முறையும் இல்லாத அரை கோமணத்தோடு அலைந்து திரிந்த காந்தியை கூட இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. காந்தியை கூட இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியல. அப்போது காந்தியை சுட்டுவிட்டு ஒரு முகமதியன் சுட்டு போட்டான்னு இஸ்மாயில்னு
இஸ்மாயில், முகமது இஸ்மாயில்.
கோட்சே பச்சை குத்தி இருந்தார். எந்த அடிப்படைவாதி முஸ்லீம் பச்சை குத்த மாட்டான். அறிவு வேண்டாமா? எந்த இஸ்லாத்துக்கு கடுமையான எதிர்ப்பு பச்சை குத்துவது.
ம்.
அப்போது எல்லாமே இந்த ஆர்எஸ்எஸ் bjp சங்கிகள் முஸ்லீம் இந்து முஸ்லீம் கலவரத்தை திட்டமிட்டு ஏற்படுத்தினார்கள்.
ம்.
அன்னைக்கெல்லாம் இவ்வளோ விஞ்ஞானம் இல்லை.
ம். ம்.
பெரியார் தோன்றி சொன்னார், எந்த முஸ்லீமும் காந்தியை சுட்டுவிடவில்லை, சுட்டவன் சிற்பவன் பார்ப்பான் விநாயகரான் கோட்சேன்னு சொன்னார் பெரியார். அன்னைக்கு ரேடியோவில் சொன்னார்.
ம்.
அதுக்கு பிறகுதான் கலவரமே இல்லை.
ம்.
இல்லைன்னா அப்பாவி முஸ்லீம்கள் கொல்லப்பட்டிருப்பான்.
ம்.
அப்போ உண்மை தெரிந்த பிறகு அந்த உயிர்களை யார் கொடுப்பது?
ம்.
ஆர்எஸ்எஸ் bjp யை பொறுத்தவரை அவர்கள் எது செய்தாலும் தேச விரோதத்துக்கு தேச நலனுக்கு எதிராக செய்யக்கூடியவர்கள் தான். பிரகாஷ்ராஜ் சொல்லியிருக்கார், நடிகர் பிரகாஷ்ராஜ்,
ம்.
இந்த தாக்குதல் என்பது திட்டமிட்டு பல மர்ம முடிச்சுக்களை அவிழ்க்க வேண்டியிருக்குங்கிறார்.
ம். ம்.
நேரடியாகவே சொல்றார் பிரகாஷ்ராஜ்.
இப்போ மோகன் பகவத் சொல்லும்போது, ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் சொல்லும்போது, இந்த இந்த தாக்குதல் அப்படிங்கிறது அதர்மத்துக்கும் தர்மத்துக்குமான போர் அப்படின்னு சொல்றாரு. இந்துக்கள் யாரும் மதத்தை பார்த்து செயல்களை செய்யறதில்ல அப்படின்றதையும் மறைமுகமா சொல்லியிருக்கிறாரு.
இல்லை, மோகன் பகவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு நூறாண்டுகளுக்கு முன்பு தோற்கடிக்கப்பட்ட ஹிட்லரிசத்தை நவீனமயமாக இந்தியாவில் பூத்துறார். நாஜியுடைய சின்ன ஸ்வஸ்திக், இங்கே ஆர்எஸ்எஸ் சின்னமும் ஸ்வஸ்திக். இரண்டு நாஜிகள், ஒரு நாஜிகள் முறியடிக்கப்பட்டான் ஹிட்லர். அந்த நாஜியுடைய வாரிசுகள் இந்த நாஜிசத்தை நவீனப்படுத்தி ஆர்எஸ்எஸ் ஆக bjp யாக இந்த மக்களிடம் கொண்டு சேர்க்கிறார்கள்.
ம். ம்.
இதை மக்கள் விழிப்புணர்வோடு தடுக்க வேண்டும். ஆனால் இங்கே கல்வி இல்லை.
ம்.
திட்டமிட்ட ரெண்டாயிரம் வருஷம் அவனுக்கு கல்வியே கொடுக்கல.
ம்.
மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற பகுதிகளில் கருணாநிதியுடைய திருமங்கலம் ஃபார்முலா பயன்படுத்துகிறான். எல்லாம் ஐநூறுரூவா கொடுத்தா மக்கள் ஓட்டு போடணும்.
ம். ம்.
இங்கே தமிழனுக்கு இரநூறுவா கொடுக்குறான், சேரி பகுதிக்கு இரநூறுவா கொடுக்குறான், பிசிக்கு ஐநூறுரூவா கொடுக்குறான்.
ம். ம்.
அங்கே யூபி, எம்பி, பீகார் பூராம என்ன பண்ணுறான்?
ம். ம்.
ஐநூறுரூவா கொடுக்குறான். இந்த வாக்குகளை ஐநூறு ரூபாய்க்கு விற்கக்கூடிய அளவுக்கு தான் இந்த ஆர்எஸ்எஸ் ஆயிரம் ஆண்டு காலமாக அவனுக்கு கல்வியை கொண்டு போய் சேர்க்காம வச்சிருக்கான்.
ம்.
அவன் இந்துனா அவனுக்கு கல்வி ஏன் மறுக்கப்படுகிறது?
ம்.
சனாதனம் என்கிற பிற்போக்குவாதம், ஆர்எஸ்எஸ் இயக்கத்தினுடைய நாசிசம், ஹிட்லரால் தோற்கடிக்கப்பட்ட அந்த நாசிசத்தை நீங்கள் நவீனப்படுத்தி மேலே இனிப்பை தடவி குலோப் ஜாமுனை த தடவி இந்த மக்களுக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம். ம்.
அது கொடூரமான விஷம். இன்னும் சொல்லப்போனால் அது சயனட்டை விட கடுமையான விஷம், மக்கள் தெரியாமல் அதை பிடித்து கொண்டு இருக்கிறான்.
ம்.
இதெல்லாம் தலித் இளைஞர்கள் கல்வி பெற கல்வி பெற அது உடைக்கப்படுகிறது.
ம்.
ஆனால் நூறு சதவீதம் கேரளாவை போல இந்த தலித் இளைஞர்களுக்கு என்றைக்கு கல்வி போய் சேருகிறதோ அன்றுதான் இந்த நாசிசம் உடைக்கப்படும்.
ம். சரிங்க. இந்த தாக்குதல்ல நிறைவா நான் கேட்க வர்றது, ஊடகங்கள் இந்த விஷயங்களை எப்படி கையாண்டிருக்காங்கன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லைங்க, ஊடகம் பூரா ஆர்எஸ்எஸ் ஊடகங்களாக இருக்குது.
ம்.
பெரும் முதலாளிகள் அம்பானி நான் பத்து சேனல் வச்சுருக்கார். News eighteen Tamil, News eighteen Telugu, News eighteen Kannada. என்னத்தை சொல்லிடுவான் அம்பானி? ஆ, தன்னுடைய மகன் அந்த குண்டு அம்பானிக்காக ஆயிரம் ஏக்கராவை மடக்கி அதில் பெரும் பண்ணைகளாக வச்சுருக்கான்.
ம்.
மூணு நாலு சென்ட் வீடு கட்டுறதுக்கு வழி இல்லாமல் யூபி எம்பி பீகாரில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கான்.
ம்.
ஒரு நபருக்காக, ஆனந்த் அம்பானிக்காக, ராதிகா மெர்ச்சன்ட்டுக்காக ஐயாயிரம் ஏக்கர் நிலம் அரசு கொடுத்துருக்கு. எதுக்கு? முதலை பண்ணை, நாய் பண்ணை, ஆனை பண்ணை, சிங்கம், புலி, கரடி, ஒரு தனி மனிதனுக்கு, ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கு ஐயாயிரம் ஏக்கர் கொடுத்துருக்குன்னா, நிலமற்ற விவசாயி விவசாயம் செய்வதற்கு அரை ஏக்கரா ஒரு ஏக்கரா கேட்டு பல கோடி பேர் காத்து நிற்கிறான்.
ம்.
இந்தியாவில் ஒரு நேர உணவு உண்ணாமல் பல பேர் படுக்க போகிறதாக ஐநா ஆய்வு சொல்லுது.
ம்.
அப்போ இவ்வளவு வறுமையான நாட்டில் மூணாயிரம் கோடி செலவு பண்ணுறான் கல்யாணத்துக்கு, ஐயாயிரம் கோடி செலவு பண்ணுறான்னு வருது. அப்போ இது ஒரு கார்ப்பரேட்டு அரசாகத்தான் இருக்குதே தவிர ஏழை எளிய மக்களுக்கான
ம். இப்போ தமிழ்நா ஊடகத்துல கூட தந்தி மாதிரியான ஊடகங்கள் பார்க்கும்போது மோடி கண் கோபத்தில் மோடி, கண் சிவந்த மோடி இப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்குறோம். இப்போ ஊடகங்கள் இந்த விஷயத்துல யார், இப்போ நீங்களே சொன்ன மாதிரி பாதுகாப்புடைய தோல்வி அதை நோக்கி கொண்டு போகாம வெறும் இந்த ரியாக்ஷனை உருவாக்குறதுக்கு பா ஒரு பாகிஸ்தான் வெறுப்பை உருவாக்குவதற்கு தான் இந்த மாதிரியான ஊடகங்கள் செயல்படுறாங்கன்ற ஒரு பார்வை வைக்கிறாங்களே, அது உண்மையா?
உண்மைதான் உண்மை. இவர்கள் எல்லாமே ஆர்எஸ்எஸ் bjp யினுடைய கட்டுப்பாடு இருப்பவர்கள். ஏன்னா தினத்தந்தி முதலாளி பல ஆயிரம் கோடி சொத்து வச்சுருக்கான்.
ம்.
அரசு லோனே இப்போ ஆயிரம் கோடி ரூபா வாங்கியிருக்கான். பாலசுப்ரமணியம் ஆயிரத்தை வங்கியிலேருந்து ஆயிரம் கோடி கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
தினமலர் நம்பியூதிரி, நீங்கள் கோபால்ஜி விஹெச்பியினுடைய ஸ்டேட் செக்ரட்டரி, அது தினம் மலம் ஆற செய்திகள் அப்படியே வாந்தி எடுக்கக்கூடியது.
ம்.
தினமணி கோயங்கா பத்திரிக்கை. இப்படி தமிழ்நாட்டை பொறுத்தவரை அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள் எல்லாம் பெரிய தொழிலதிபர்கள்.
ம்.
நீங்கள் நியூஸ் செவன் மணல் மாஃபியா வைகுண்டராஜனது.
ம்.
bjp வந்து ஒரு வார்த்தை பேசுனா ஆயிரம் கோடி ரூபாய் ஃபைன் போட்டுருவான், வலிச்சு வலிச்சுட்டு போயிடுவான். இந்த பக்கம் கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து, bjp யினுடைய சொம்பு,
ம்.
ம்.
bjp க்கு எதிராக ஒரு வார்த்தை பேசினா கல்வி நிறுவனங்கள் பூரா மூடப்படும். கல்வி நிறுவனங்கள் பூரா நூற்றி ஐம்பது மார்க் வாங்குறவனும் நீட்டில் போய் போய் படிக்கிறான். மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் எழுநூற்றி இருபதுக்கு ஏழ்நூறு வாங்குறவனும் போய் நீட்டில் படிக்கிறான்.
ம். ம்.
அப்போ எதுக்கு நீட்டு? நீட் எக்ஸாம் எதுக்கு?
ம். ம்.
நூற்றி இருபது மார்க் வாங்குறவன் ஐம்பது லட்ச ரூபாய் பச்சை முத்து மூஞ்சியில் வீசி எறிஞ்சா அவனும் டாக்டர்.
ம்.
ராத்திரி பகலாக முழிச்சிருந்து நீட்டு எழுநூற்றி இருபதுக்கு ஏழ்நூறு மார்க் அறுநூற்றி முப்பது வாங்குற வாங்குறவனும் டாக்டர்.
ம்.
அப்போ எதுக்கு நீட்டு? அப்போ இது போன்ற கல்வி வியாபாரம் செய்கிற கல்வி கொள்ளையன் பச்சைமுத்து ஜட்டி ஜட்டி வேந்தர் என்ன bjp க்கு எதிராக என்ன சொல்லிடுவார்? அப்படி சொன்னால் அங்கே இருக்கிற சுதந்திரமான பத்திரிகையாளர்கள் வெளியேற்றப்படுவார்கள்.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரேம் இருக்குது, அந்த ஃப்ரேமுக்குள்ளே தான் வேலை செய்யணும்.
ம்.
சன் டிவியில் இருந்தால் திமுக ஊழல் செய்வதை சொல்லவே கூடாது.
ம்.
கருணா கலைஞர் டிவியில் இருந்தால் திமுக தான் தேனாரும் பாலாறும் ஓடுது.
ம்.
இங்கே ஊடகங்கள் பூரா ஒட்டுமொத்தமாக மாஃபியாக்களிடம் மாட்டிக்கொண்டு இருக்கிற காரணத்தினால bjp நீங்கள் ராஜ இள இனம் அழிகிற பொழுது ராஜபக்சே பேட்டி எடுக்க போன ஹரிக்கு ராஜபக்சே எழுதி கொடுத்த கேள்வியை தான் தினத்தந்தியில் கேட்டான். ராஜபக்சேவால் எழுதி ராஜபக்சே அமைச்சரவையில் உள்ளவர்களால் எழுதி கொடுக்கப்பட்ட கேள்வியை தான் யார் கேட்குறா?
சரி.
ஹரி கேட்குறான். அப்போ அவன் இப்போ பாலக்காட்டு பாப்பான், பாலக்காட்டு பாப்பானுக்கு தமிழ் என்றாலே பிடிக்காது. இப்படி தான் மரமேறிகள் கொடுக்குற பணத்தில் தான் தினத்தந்தி அச்சகமே வந்தது.
ம். ம்.
பணம் மரமேறிகள் கொடுக்குற காசில் தான் பல ஆயிரம் கோடி ரூபாய் இந்த மரமேறிகளுடைய பணம் ஏமாற்றப்பட்டது.
ம். ம்.
ஷேர் வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க சிவந்தி ஆயிட்டேன்.
இல்லைங்க. இப்போ நிறைவாக நம்ம முடிச்சிடலாங்கய்யா. இப்போ காஷ்மீருடைய இந்த தாக்குதல் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. ஊடகங்கள் ஒரு பக்கம் நடந்தது. இது வந்து க பாகிஸ்தானோட ஒரு போர் வரும், இப்போ அவங்களும் பயிற்சிகள் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வருது. இந்த இப்போ இந்த போருக்கான சூழல் வருமா? இந்த பிரச்சனையை முடிப்பதற்கு என்ன இந்திய அரசு என்ன செய்யணும் இந்த காஷ்மீர்ல?
ஒன்று ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. பீகாரில் ஜெயிச்சா வேலை முடிஞ்சுது, அவ்வளோதான்.
ம்.
பீகார் தேர்தல் முடிந்தால், பீகார் வெற்றி பெற்றால் இந்த இருபத்தி எட்டு உயிர்கள் பரலோகத்தில் மன்னிக்கப்படும்.
ம். ம்.
இதுதான்.
சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.